ஏங்க வந்துட்டியா? நம்ம வீட்டை காலி பண்ணியே ஆகணும் சொல்லிட்டேன்.
காலி பண்ணி 3 மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள மறுபடியும் காலி பண்ணணுமா? இப்பதான் ஓரளவுக்கு வீடு செட் ஆகின்னு வருது. வீட்டை காலி பண்ணும்போது நம்மளே அந்த பொருளெல்லாம் ஏத்துறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஏதோ 1 2 இருந்தா பரவாயில்ல, நீ ஒரு பீரோவுக்கு 2 பீரோ வச்சிருக்கிற, அதுவும் அதுல இருக்கிற ட்ரெஸ்ஸையும் எடுத்து வைக்க மாட்டேன், அப்படியே தூக்கிட்டு போய் ஏத்தணும். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, கிரைண்டர் இருக்கு, இது போக ஏகப்பட்ட மூட்டை பரண ஸ்லாப்ல கிடக்குது. அது எங்க அம்மா காலத்துலயே எங்க ஆயா கொடுத்தாங்கன்னு வச்சிருந்தாங்க, எங்க அம்மா வேற வாங்கி சேர்த்து வச்சாங்க, உங்க அம்மா கொடுத்ததெல்லாம் வேற பரண மேல கிடக்குது. இத்தனை வருஷமா அது பரண மேல மட்டும்தான் கிடக்குது. அது எல்லா வீடுக்கும் மாறும்போது பரணைக்கு பரணை மாறிக்கினே தான் இருக்கு, அது யூஸ் பண்றதும் இல்லை. இம்மாத்திரத்தையும் நம்மளே ஏத்தணும். அதுக்கப்புறம் வண்டிக்காரர் வெயிட் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்க போயிட்டு இறக்கி வைக்கணும். இதெல்லாம் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற வீட்ல இருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வீட்டுக்கு மாத்தினா கூட பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து படிக்கட்டு வழியா இறக்குறது ஏத்துறது இதெல்லாம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஈஸியா சொல்றேன் வீட்டை மாத்திரலான்னு. அப்படி என்னதான் உனக்கு பிரச்சனை?
இந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்ன சொன்னாரு அவரு?
இங்க 4 குடும்பம் வாடகைக்கு இருக்கான், எல்லாரும் மாத்தி மாத்தி கோலம் போடணுமா, அதுல நானும் ஒரு வாரம் கோலம் போடணுமா. இதெல்லாம் எப்படி சரி வரும்? எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது. நம்ம வீடை காலி பண்ணியே ஆகணும்.